ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு பாத்திரம் தான் வாங்கியிருந்தேன் கொஞ்சம். ஸோ அதோட அன்பாக்சிங் தான் நான் காமிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்கன்னா இரும்பு பாத்திரம் ஆல்ரெடி சின்ன கடாயாக இருந்தது. அதனால் நான் எனக்கு ரெண்டு பெரிய சைஸ் கடாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கடாய் தான் வாங்கியிருந்தேன். ஒன்று பார்த்திங்கன்னா 2.5 கிலோ இருந்துச்சு, ஒன்று வந்து 1.5 கிலோ இருந்தது. ஸோ ரெண்டு வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பொரியல்லாம் வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரியும், இன்னொன்று நான்வெஜ் ஃப்ரை பண்ணுற மாதிரியும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிற பாத்திரம் வாங்கியிருந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா வெயிட் கணக்கு போட்டு தான் இங்கே வந்து அமௌண்ட் சொல்கிறாங்க. எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுமங்கலி சில்க்ஸ்க்கு பக்கத்தில் சந்து, ஒட்டுன சந்தே இருக்கு இல்லையா, அங்கே பார்த்திங்கன்னா பாத்திர கடை லைன் இருக்குது, அங்கே தான் வாங்கினேன். ஸோ எல்லாமே அங்கே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இந்த ரெண்டு பாத்திரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 900க்கு வாங்கினேன் நான். இதுவுமே வந்து வெயிட் போட்டு தான் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி என்கிட்ட சாதம் வடிக்கிற பாத்திரம் சின்னது இருந்தனால, எங்கள் அம்மி ஊர்லேருந்து வந்தனால அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தவா, தோசை தவா நல்லா பெரிய தோசையாக போட்டு கொடுக்குறக்காக வாங்கினேன். இதுவுமே வெயிட் போட்டு தான் அமௌண்ட் சொன்னாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா 3.5 கிலோ இருந்தது வெயிட்டு. 800க்கு நான் வாங்கினேன். 1 கிலோ இரும்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 270 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 1 கிலோ இரும்பு வந்து 270 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து 3.5 கிலோவுக்கு மேலேயே கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வாங்கினதுக்கு ஃப்ரீயாக வந்து இந்த நைஃப் கொடுத்துருந்தாங்க. இந்த நைஃப் பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இதே மாதிரி இன்னொரு செட்டு வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து எங்கள் அம்மிக்கு. நான் என்னோடது எல்லாமே காமிச்சிட்டேன் இல்லையா, இதே மாதிரியே இன்னொன்று வந்து வாங்கியிருந்தோம். அவங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு இதே வாங்கியிருந்தாங்க. ஸோ நான் அதையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். சேம் வந்து அதே தான். ஸோ இரும்பு பாத்திரம்லாம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கில் தான் போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த அரிசி மூட்டையெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் தான். எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா எங்கள் அம்மி இந்த படி வாங்கியிருந்தாங்க. கால் படி, உலக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கால் படி அது. ஸோ இந்த நைஃப் தான் அம்மிக்கும் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக. ஸோ இது பார்த்திங்கன்னா அதே சைஸ்லேயே வந்து ரெண்டு செட் வாங்கியிருந்தோம். எங்கள் அம்மிக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. ஸோ இந்த கடாய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஜ், அதாவது வெயிட் பொறுத்து தான் அமௌண்ட் இப்போ அங்கே வந்து சொல்கிறாங்க. 1 கிலோ இரும்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250லேருந்து 270 வரைக்கும் தராங்க. அவங்களுக்கு ஒரு தவா வேணும்ன்ட்டு இதுவும் பார்த்திங்கன்னா 3.5 கிலோ தான். ரெண்டுமே சேம் வெயிட்டு தான்.
இந்த படி வேணால் 150 ருபீஸ்க்கு வாங்கினோம். உங்களுக்கும் இந்த ப்ராடக்டெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுமங்கலி சில்க்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒட்டின சந்துலேயே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லைனில் ஸோ பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கும் அங்கே. அந்த லைன்லேயே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்திர கடையெல்லாம் நிறையா இருக்குது. அங்கே வந்து ஒரு நாட்டு மருந்து கடைக்கு ஆப்போசிட் கடையில் தான் வாங்கினோம். அந்த கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் பேரெல்லாம் இல்லை. போனீங்கனாலே இந்த மாதிரி இரும்பு பாத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அலுமினிய பாத்திரம் தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த எலிக்கூண்டு, பெருக்காங்கூண்டு இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அருவாமனை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருவாள், இந்த மாதிரி நிறையா வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக மறக்காமல் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.